தேவர் ஜெயந்திக்கு இன்றைக்கி செங்கோட்டையன் டிடிவி தினகரன் ஓபிஎஸ் சேர்ந்து போயிருக்காங்க போனவங்க அங்கே துரோகத்தை வீழ்த்திடுவதற்காக நாங்கள் மூணு பேர் சேர்ந்து தேர்தலை சந்திக்கிறோம் அப்படின்றாங்க இது நாலு வருஷமே சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க இப்போ இன்றைக்கி சொல்லிகிட்டு இருக்காங்க பொதுவாக நாலாண்டு காலம் நாலாண்டு காலம் தினம் பத்திரிகை தான் இருந்தது டிவியில் தானே சொல்லிட்டு இருக்கிறீங்க இதே ச டிவியில் தானே பேசிக்கிட்டே இருக்காரு

தவறான கேள்வி கேட்கணும்ண்ணா உண்மையான கேள்வி கேட்குறேன் இப்போ மூணு பேர் செய்தி மூணு பேர் செய்தியாளர் சந்திச்சிருக்கிறீங்க அது சந்திச்சிருக்கிறாங்க நான் கேள்விப்பட்டேன் ஏன்னா அதை பார்க்கல பார்க்கல மூணு பேர் சந்திச்சுருக்கிறாங்க அது ஏற்கனவே போட திட்டம் தானே இன்றைக்கி நேரத்தே போட்டாங்க அண்ணா திமுகவில் இருக்குன்ற பொழுதே குளிபரைச்ச காரணத்தால் தான் நாங்கள் வெற்றி வாய்ப்பு இழந்துட்டோம் இப்படிப்பட்ட துரோகிகள் அண்ணா திமுகவில் இருந்த தான் எங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஆட்சிக்கு வர முடியல புரியுதுங்களா இவர் ரெண்டு நாளைக்கு முந்தை என்ன சொன்னார் ஓபிஎஸ் இவர் திமுக கட்சிக்கார் இவரே ஒருங்கிணைக்கின்றவர் உண்மையான அனைத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மனசுலேருந்து இந்த வார்த்தை வராது ரெண்டு நாளைக்கு முந்தி சொன்னார்ல அண்ணா திமுக ஆட்சிக்காரம்னு சொன்னார் இவர் எப்படி போய் ஒன்றாக இணைய முடியும்

எடப்பாடி அண்ணா திமுக அவர் எப்படி ஒன்றிணைகிறாங்க ஒன்றிணைவுனா ஒன்றி அணிவாங்க நாங்கள் வேணாம் சொல்லுவோம் அது அவருடைய விருப்பங்க அது தனி ஒவ்வொருத்தருடைய விருப்பம் அதை போய் நம்ம ஒருத்தருடைய விருப்பத்தை போய் மாற நம்ம பேச முடியாது அவ என்ன கருத்து என்ன எதுன்னு எங்களுக்கு தெரியாது சொல்ல முடியுதா அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எத்தனை எத்தனை துரோகி வந்தாலும் வீழ்த்த முடியாது இது எங்கள் பகுதியில் இருக்கிறது உண்மையான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொன்மனச்சம்பள் புரட்சித்தலைவர் எம்ச்சார் காலத்திலிருந்து இன்று வரை அணிபுரலாமல் இருக்கின்றவர்கள் இங்கே இவங்க மூன்று பேர் ஒன்றிய வந்தது வந்து அரசியல் வீக்கிறீங்களா இல்லை ஒரு நாள் அது ஒன்றும் இல்லை வீணாக போனது அதை பற்றி பேசி என்ன பிரச்சனை வேஸ்ட்டு பேசுகிறதே வேஸ்ட்டு

பத்தாண்டு காலம் பிரதான எதிர்கட்சி கூட வர முடியல திமுக கருணாநிதி இருக்கும்போது நாங்கள் அப்படி இல்லை பிரதான எதிர்கட்சியை வந்து அமர்ந்துருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எழுபத்தஞ்சு இடங்கள் திமுக வெற்றி பெற்றிருக்குது அப்படி இருக்கும்போது வேணுமெனே திட்டமிட்டு அவதூறு செய்தி நீங்கள் பரப்பிட்டு இருக்கிறீங்க அதுதான் ஏதாவது திமுக ரெண்டாயிரத்தி பதினொன்று எங்கே வந்தது எத்தனை தேர்தலில் தோல்வி விட்டுறாங்க அதை பற்றி எதோ ஊடகம் ஏதாவது விவாதிக்கிறீங்களா பத்திரிக்கை தான் போடுறீங்களா ஆளுங்கட்சியா இருக்கும்போது அண்ணா திமுக ஊர்சனம்

மாண்பு அம்மா தலைமையில் நாங்கள் சேவல் சின்னத்தில் போட்டிக்கிட்டோம் நான் அப்படி ஜெயித்தேன் அப்போது அண்ணா திமுக சார்பாக பெரியசாமி என்ற ஒரு எம்எல்ஏ வெற்றி பெற்றார் தனியாக இருக்கும்போது அப்படிப்பட்டதில் ஆயிரத்தி இருபது ஓட்டில் தோறும் ஆக இப்படிப்பட்ட உள்கொடுத்து வேலை செய்கிற காரணத்தால் தான் அண்ணா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆட்சி பிடிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது இன்றைக்கு எல்லாம் தெளிவுபடுத்திக்கிட்டாங்கல்ல பயிர் செழித்து வர வேண்டும் அதில் இருக்கிற கலைகளை எடுக்க வேண்டும் கலைகள் எடுக்கப்பட்டது பயிர் செழித்து வளரும் நல்ல விளைச்சல் கொடுக்கும் அண்ணா அதிமுக ஆட்சி அமைப்போம் நீ அதெல்லாம் சார் அதெல்லாம் அதெல்லாம் வருவாங்க எப்படி வருமான கேள்வி எப்படி நீக்க முடியுமா பண்ண முடியுமா அதெல்லாம் கொடுக்க முடியாது ஒரு கட்சி எப்படி முறையா செயல்படுமோ அது முறையா செயல்படும் சார் அந்த ஓட்டம் சார் இறந்தவர்களே இருக்கிறாங்க என்னுடைய செ என்னுடைய எடப்பாடி சட்டமன்ற தொழிலே ஐயாயிரத்தி அறுநூறு பேருக்கு மேலே இறந்தவருக்குறாங்க எடுக்கவே இல்லை பல ஆண்டுகளாக நாங்கள் எழுதி கொடுத்துட்டே இருக்கிறோம் நான் எடுக்கவே இல்லை அது இப்போ பாருங்க இப்போ பத்தா கரூரில் நீதிமன்றத்துக்கு போய் பத்தாயிரம் ஓட்டிக்கிறேன் இதை முறையா தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிச்சோம் மாநில தேர்தலுக்கு மத்தியத்தில் எதுவுமே இல்லை நீதிமன்றம் போய் தான் அதை வந்து விசாரிக்கப்பட்டு தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு போட்டு வீடியோட பத்தாங்க அதே மாதிரி ஆர்கே நகரில் முப்பத்தி ஓராயிரம் ஓட்டு நீக்கிறது இப்போ டி நகரில் நம்முடைய தலைமை நீதிபதி வரும்போது தேர்தல் ஆணையத்தை கேட்கும்போது எஸ்ஐஆர் வருது அப்போ முறையாக நாங்கள் வீடியோட போய் நாங்கள் சோதித்து யாராலாம் இருக்கிறாங்க யாராலும் இறந்தவர்கள் இந்த பட்டியலில் நாங்கள் நீக்க உறுதிமொழி கொடுத்தவர்கள் இப்படி எல்லா தொகுதியிலையுமே இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்ந்தாங்க சேர்த்தல் நீக்கல் பட்டியலை கொடுத்துருக்கோம் இப்போ எஸ்ஐஆர் வந்திருக்குது இன்றைக்கு எப்படி செயல்படும் என்று கருதுகிறேன் ஏன்னா இது எல்லாமே மாநிலத்தில் இருக்கின்ற அரசு அதிகாரிகள் தான் இந்த பணி செய்கிறாங்க அதனால் இந்த நடுகலையோடு இந்த அரசு செயல்படணும் இந்த அரசு அதில் தலையிடக்கூடாது என்பதுதான்

ஒவ்வொரு தொகுதியிலையும் எதையாக இருக்குது நாங்கள் எல்லாம் பட்டியல் போட்டு நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிஎல்ஏ டூ நியமிக்கப்பட்டவர்களாம் அந்த பட்டியலை அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்துருக்கோம் இப்போ எஸ்ஐஆர் வந்திருக்குது இவர்கள் வீடு வீடாக சென்று ஆய்வு செய்கின்றார்கள் அந்த ஆய்வின் அடிப்படையில் ஒரு நல்ல

யார் இருந்தாங்க தாழமாக கண்டுபிடிக்கலாமே இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது என்ன ஒரு வருது ஒரு ஆயிரம் லோட்டு ஆயிரத்தி ஆயிரம் இருக்குது இப்போ தேர்தல் நடக்கும்போது சிலிப் கொடுக்க போகிறாங்க மூணு நாள் சிலிப் கொடுத்துருந்தாங்க நேரடியாக வாக்காளர் பார்த்து அப்போ எஸ்ஐஆரில் கிட்ட நீ ஒரு பத்து நாள் எடுத்துக்கங்க நேரடியாக போங்க விசாரிங்க அதில் என்ன பிரச்சனைன்னு பாருங்கள் இதை உண்மையான வாக்காள தயாரிக்க சொல்கிறோம் இது ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி வேண்டும் என்ற திட்டமிட்டு ஒரு தவறான கருத்தை பரப்பி வராங்க அந்த கூட்டணி கட்சி எல்லாம் சால்ராப்படுது என்ன இருக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல நீங்க சொல்லுங்க நாங்களும் எடுத்துக்கிறோம் நகராட்சி நிர்வாகத்தில் வந்து ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே ஊழல் பண்ணிட்டாருமையான அரசாங்கமாக இருந்தால் நேர்மையான அரசாங்கமாக இருந்தா இடி கொடுப்பதை அதை ஆய்வு செய்து அவர் வந்து வழக்கு பதிவு ஆனால் இந்த அரசாங்கத்தை அது கிடையாது எதிர்கட்சி மீது வழக்கு போடுவாங்க ஏன்னா என் மீது கூட வழக்கு போட்டாங்க என்ன வழக்கு டெண்டர் கேன்சல் ஆகிட்டுது அந்த நிதியும் கேன்சல் ஆகிட்டுது அதில் நானூறு கோடி ஊழல் எப்படி வழக்கு டெண்டர் கேன்சல்டு உலக வங்கி டெண்டர் அந்த உலக வங்கி நிதியும் கேன்சல் பண்ணிக்கிட்டுது மீண்டும் மாநில அரசு அந்த ரெண்டாக பிரித்து டெண்டர் விடுறாங்க ரெண்டு பேர் வேற ஒருத்தர் ரெண்டு பேர் எடுக்கிறாங்க ஆக முதல் டெண்டர் விட்றாங்க பார்த்தீங்களா அதில் நானூறு கோடி ஊழல் இப்படிப்பட்ட அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கத்தில் நேர்மையை பார்க்க முடியுமா ஆக இல்லைன்னா வழக்கு யாராச்சும் போடுவாங்க யாராவது வழக்கு போட்டாங்களா நீதிமன்றம் விசாரிக்கும் அப்போ நீதிமன்றம் விசாரிக்கின்ற பொழுது உண்மை வெளியே வரும் இன்றைக்கு ஈடி வந்து நேர்மையை தான் கேட்டுருக்காங்க இப்படி இப்படி என்னென்ன முறைகேடு நடந்திருக்குது பத்திரிக்கை செய்தி தான் ஊடகத்திலையும் பத்திரிக்கை வந்த செய்தி வச்சு தான் நான் சொல்கிறேன் ஆக வலைதளிகள் வந்த செய்தி இப்படி ஈடி வந்து நாங்கள் ஈடி ரெய்டு மேற்கொள்கின்ற பொழுது இதில் என்னென்ன ஆவணங்கள் கிடைக்கப்பட்டது ஆவணங்கள் ஆவண அடிப்படையில் இப்படி அந்த பணியாளர் நியமிதில் இது முறையே நடைபெற்றதாக தெரியுது இதை மீது வழக்கு தொடங்கணும்னு அனுப்பிச்சுருக்கிறாங்க அப்புறம் அரசாங்கம் என்ன நடவடிக்கை மதுரை மாநகராட்சியிலையும் பெரிய ஊழல் நடந்து மேயர் இன்னும் மேயர் கூட தேர்ந்தெடுக்க முடியாமல் ஆமாம் இங்கே மட்டும் ஊழல் இல்லைங்க திண்டுக்கல்லையும் ஊழல் நடந்தது அங்கேயும் நாலரை கோடி ஊழல் நடந்தது அதிகாரி தான் அரசு பட்டியல் உள்ள வச்சுருக்கிறாங்க ஆக இன்றைக்கி திமுகவில் அதே மாதிரி காஞ்சிபுரத்தில் அதே மாதிரி திருநெல்வேலியில் அதே மாதிரி கோயம்புத்தூரில் இதையெல்லாம் பங்குபறிக்கிறதுல ஊழல் நடந்த சனாம் அங்கே ராஜினாமா பண்ணாங்க மேயர்லாம் மாற்றினாங்க ஆக அனத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த ஆண்டு ஆட்சி பொறுப்பு ஏற்ற பிறகு தான் எந்த மாநகராட்சி எந்த நகராட்சி எந்த பேரூராட்சி எந்த ஒன்றியத்தில் என்னென்ன முறைகேடு என்பதை எல்லாம் கண்டுபிடித்து மக்கள் மனம் வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டு முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கணும் இதெல்லாம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இன்னும் அதிகமான கட்சிகளை வர வைக்க முயற்சி எடுப்பதாக அமித்ஷா வந்து நியூஸ் ஐடின்னு கொடுத்த பெயிண்டில் சொல்லியிருக்காரு யாரெல்லாம் வரப்போறாங்க நல்லா புரிஞ்சுக்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில இன்னைக்கு பாரதிய ஜனதா கூட்டணி அமைச்சிருக்கு ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருகின்ற ரெண்டாயிரத்தி நாடாளுமன்ற தேர்தல் அப்ப ரெண்டு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பு தான் நாங்கள் கூட்டணி அமைச்சோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பகுதியில் அப்பொழுதும் தேர்தலுக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு தான் கூட்டணி அமைச்சோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்பொழுதும் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு தான் நான் திமுக தான் கூட்டணி இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அது வந்தாதான் அமைச்சோம் வந்தா தான் அமைச்சோம் இருந்தாலும் இன்னும் அந்தந்த கட்சிகள் சுயமாக சுதந்திரமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டால் அந்த கூட்டணியினுடைய நெதல் தான் அவர்களும் செல்ல முடியும் கூட்டணியினுடைய கொள்கையின் அடிப்படையாக அவர் செயல்படுத்த முடியும் ஆக தனியாக அந்த கட்சி இது செயல்படுத்த முடியாது எந்த கருத்தையும் சொல்ல முடியாது இப்போ அப்படித்தானே திமுகவில் திமுக தலைமையில் இந்த கூட்டணி கட்சியெல்லாம் ஏதாவது வாய் திறந்துருக்குதா டெல்டா மாவட்டத்தில் இவ்வளவு நெல் பாதிப்பூட்டாக இருக்குது அதில் எதாவது வாய் திறந்து பேசினாங்களா ஏதாவது போராட்டம் நடத்துனாங்களா முடியாது ஏன்னா கூட்டணியில் அங்கம் வச்சுட்டாங்க தேர்தல் உரிய காலத்தில் வர இருக்குது இப்படி சொன்னால் வாக்கு பதிச்சிடணும் அதனால் மத்திய இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வருகின்ற காலகட்டத்தில் நாங்கள் கூட்டணி அமைப்புவோம் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது நீங்கள் என்ன எண்ணுகின்றீர்களோ நிச்சயமாக நடக்கும் எப்பொழுதும் சொல்லிட்டேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பெரும்பான்மையான இடங்களில் எடுத்துகிறோம் அண்ணா திமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைச்சர் அதாவது நாங்கள நீங்கள் தான் தவறான செய்தி பண்ணிட்டு இது ஊடக நம்பலும் பத்திரிகை நேரத்தில் கேட்குறோம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தாவேக்காவோட கூட்டணி நாங்கள் பேச்சுவார்த்தை இதுவரைக்கும் நடத்தலை அதே மாதிரி தாவேக்கா அண்ணா திமுக கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தல நீங்களாக ஒரு யூகத்தை பண்ணிக்கிட்டு நீங்களாக ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து செய்தி வெளியிட்டீங்களா பொறுப்பு நாங்கள் இல்லை அதோட ஒரு இடத்துல என்னைக்கு ரெண்டு மூணு இடத்துல பார்த்தோம் கரூர் சம்பத்துக்கு பிறகு ரெண்டு மூணு இடத்துல என்னைக்கு தாவேக்கா கட்சியை சேர்ந்த அந்த தொண்டர்கள் எங்கள் கூட்டத்தில் கூடிய பிடிச்சாங்க அப்போ ரொம்ப வார வாரமாக இருந்தாங்க குமராவளையம் சட்டமன்ற தொகுதியில் இருந்து எழுச்சி பயணம் கொடுத்தோம் அப்பொழுது சொன்னேன் தொண்டர்கள் அங்கே பிள்ளையார் சொல்லி போட்டுக்கிட்டான்னு சொன்னேன் அதை நீங்கள் பெருசாக பேசிகிட்டே இருக்கிறீங்க ஆக அவர்கள் அவர்களுடைய கட்சி கொடி தான் காட்டினாங்க நல்லா கொடுத்தீங்க வேறு கட்சி கொடி காட்டல அப்பவும் அவர் கட்சியில் தான் இருக்கிறாங்க ஆக அந்தந்த கட்சி தலைவர் எடுக்கிற முடிவு தான ஒழிய நாங்கள் இதுவரை நாங்களும் அவரோட பேச்சுவார்த்தை நடத்தலை தாவாக்கோட பேச்சு நடத்தலை தாவாக்க

எங்களுடைய க எங்கள் கூட்டத்தில் கலந்துட்டு கொடியாட்டுறாங்க அப்போ இதில் என்ன தவறு சொன்னால் பற்றி தவிர அங்கே வந்து கொடியாட்டி இருக்க தோணுன்றது அங்கே வந்து தொண்டர்கள் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டுருக்கோன்னு சொன்னேன் இதில் என்ன தவறு இருக்குது ஏற்கனவே நாங்கள் பண்ண தோன்றும் இப்படிப்பட்ட நிலைமைக்கு அவைதானே காரணம் ரைட் அனைத்து நன்றி வணக்கம்